இப்போ இந்த அர்த்தநாரீஸ்வரர் I A S அகாடமி நடத்திட்டு இருக்கிற ஒரு அஸ்வின் என்கிற மெய்யழகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப பெண்களை வந்து இந்த மாதிரி வந்து தவறுதலாக, அதாவது ஒவ்வொருத்தரோட கேரக்டரை வந்து இது பண்ணி இது பண்ணி அனாலிசிஸ் பண்ணி பண்ணி ஒவ்வொருத்தரோட பிரச்சனைகளை வந்து இப்போ பர்சனல் லைஃபுக்குள்ளார அவங்களோட கேரக்டரை வந்து மிஸ்யூஸ் பண்ணி இவரோட காம இச்சைக்கு வந்து எல்லா பெண்களையும் வந்து பிளாக்மெயில் பண்ணி அடிமையாக்கி அவங்களோட வ இவனோட வலைக்குள்ளார வந்து எல்லாத்தையும் விழ வச்சு தேவையில்லாத வந்து ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி அவங்களோட வாழ்க்கையை வந்து சீரழித்து அவங்களோட லைஃப் வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு லட்சியத்தோடு வராங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நல்லா ப படித்து இந்த மாதிரி ஒரு கோச்சிங் சென்டரை வந்து நம்பி வரவங்க மக்களை வந்து ஒரு குழந்தைகளை வந்து இப்படி ஏமாற்றி இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி பண்ணும்போது நிறைய பெண்கள் வந்து பாதிக்கும் பட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் வெளியும் வர முடியாத சூழ்நிலையில வந்து நிறைய தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது ஒரு ஒரு காமன் மேனாக ஒரு நான் சொல்ல விரு விரும்புறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இருக்கிற நபர்களில் வந்து சர்வசாதாரணமாக நம்ம இந்த மாதிரி வெளியில் நடமாட விடுறதுனால தான் நம்ம பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. புதுசாக வந்து படிக்க வரலாம் அப்படின்னு ஒரு ஆர்வமாக வந்து ஒரு பொது தேர்வு, பொது எக்ஸாம் தேர்வு, போட்டித் தேர்வு எழுத வர பிள்ளைகளும் இதனால தான் படிக்க முடியாமல் அவங்களோட இதுவும் வந்து லைஃபும் ஸ்பாயிலாக வீணாக போகுது. இது மாதிரி அதாவது லைசன்ஸ் கொடுக்கும்போதே வந்து அவங்களோட அவங்களோட கேரக்டர் வைஸாக அவங்களோட ஒழுக்கம், சமுதாயத்தில் ஒரு நல்ல மதிப்போடு இருக்கிறாங்களா, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவுமே தெரியாமல் லைசன்ஸ் வாங்கிட்டு இவங்க வந்து இந்த மாதிரி தவறுதலாக இன்ஸ்டியூஷன் பேரில் வேற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து அவனோட காம இச்சைக்கு வந்து எல்லாத்தையும் பயன்படுத்தி எல்லாத்தோட பெண்களோட வாழ்க்கையில நிறைய பல பெண்களோட வாழ்க்கையில வந்து வீணடிச்சு சீரழிச்சு சீரழிவு பண்ணிக்கிறாங்க. எல்லாம் இப்போதான் தெரிய வந்து ஒவ்வொருத்தராக இப்போதான் வரதுனால நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி வந்து கேஸை வந்து இது பண்ணியிருக்கிறோம். ஆனால் வந்து இந்த கேஸ் வந்து எங்களுக்கு பத்தாதுங்க. அதில் வந்து முழுசாக எங்களுக்கு ஒரு ஒரு திருப்திகரமான ஒரு இதாக இல்லை. இது வந்து மேலும் வந்து ஒரு போக்சோ சட்டம் அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இனிமேல் வந்து இந்த சமுதாயத்தில் யாரும் வந்து வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு செயலை செய்யக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒரு இடத்துலையும் ஒரு பயனாக இருக்கணும். எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கிட்ட எந்த அளவுக்கு கண்ணியமாக நடக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஆளுமை தன்மை ஒரு கண்ணியம் இருந்தால் தான் ஒரு நம்ம வீட்டு பெண்கள் வந்து நம்ம வீட்டு பெண்கள் இல்லை, இந்த சமுதாயத்தில் இருக்கிற எல்லா பெண்களுக்கும் ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த ஆட்சி அந்த ஆட்சி அப்படிங்கிற ஒரு சமுதாய வேறுபாடு இல்லாம எந்த ஆட்சியா இருந்தாலும் அது நல்ல ஆட்சியா இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து எங்களுடைய கோரிக்கையை தவிர ஒருத்தரை வந்து பிளேம் பண்ணி இவங்க இப்படி இருக்கிறாங்க அவங்க அப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தை காட்டி இது ஒரு அரசியலாக்க நாங்கள் விரும்பல. எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும், ஒரு ஒரு நீதி கிடைக்கணும். அந்த ஒரு அடிப்படையில தான் நாங்கள் வந்து இதை முன் வச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து முழுமையா வந்து நடவடிக்கை எடுத்து இனிமேல் அந்த லைசன்ஸை வந்து ரத்து பண்ணி இனிமேல் வர வருங்கால சந்ததியினருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இல்லாத மாதிரி அதை வந்து கரெக்டாக வழி வழிமுறை பண்ணி வழி நடத்தி கொண்டு போகணும்.